Hello friends, welcome to Harshi Creative Kitchen. நம்ம வீட்டில் செய்யக்கூடிய வேலைகளை ஜாலியாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் செய்கிறதுக்கு சில kitchentips தான் கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்றதை ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிற இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. நாம் அடுப்பில் வாணலியை வச்சு பொரியலோ இல்லை குழம்போ செய்கிறதுக்கு முன்னாடி அந்த வாணலியை கழுவிட்டு வைப்போம். அந்த மாதிரி கழுவிட்டு வச்சாலும் அதில் இருக்க ஈரமானது நமக்கு காயறதுக்கு வரைக்கும் கேஸ் வந்து வீணாக போகும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு துணியை வச்சு அந்த வாணலியை தொடச்சி எடுத்துட்டோம்னா சீக்கிரமாக குக் பண்ணுறதுக்கு அது ரெடி ஆகிடும். இதனால் நம்மளுக்கு கேஸும் மிச்சமாகும், டைமும் சேவ் ஆகும். வாணலி டக்குன்னு சூடாகி நம்மளுக்கு குக் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட் இப்போ என்னன்றதை பார்க்கலாம். நமக்கு கிச்சனில் இருக்க மிகப்பெரிய வேலையே இந்த அடிப்பிடிச்ச சாமானை கழுவுறது தான். அதில் ஒன்று இந்த பால் பாத்திரமும் டீ பாத்திரமும் தான். அந்த மாதிரி பால் வந்து அடியில் அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு 4-5 ஐஸ் க்யூபை நம்ம எந்த பாத்திரத்தில் பால் காய்ச்ச போகிறோமோ அந்த பாத்திரத்தில் போட்டு இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பாலை ஊற்றிட்டு காய்ச்சி பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அது நல்லா கொதி வந்த பிறகு நம்ம பாலை ஊற்றினோம்னா பால் பாத்திரத்தில் அடிப்பிடிக்காது. இதே டிப்பு நம்மளுக்கு டீ போடுறதுக்கும் யூஸ் ஆகும். டீ என்னமோ அடி பிடிச்சிருந்தால் நம்மளுக்கு கழுவுறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். அதுக்கு இந்த டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே பால் பாத்திரத்தில் நம்ம தண்ணியை ஆட் பண்ணிட்டு தான் பால் ஊற்றி காய்ச்சணும், வெறும்னே காய்ச்சக்கூடாது. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம் வாங்க. எப்போதும் நம்ம ஒரே மாதிரி டீ போட்டு ஒரே மாதிரி நம்ம வேலைகளை செஞ்சுட்டு இருந்தோம்னா ரொம்ப போர் அடிக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு வாட்டி டீ போட்டு பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லீவில் நம்மளுக்கும் பசங்களுக்கும் பொழுது போகணும் இல்லைங்களா? அதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சிரட்டையை எடுத்துக்கோங்க. இந்த சிரட்டையில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து சின்னதாக இருக்குது இந்த சிரட்டை, கொஞ்சம் நல்லா குழியாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அதுலேயும் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த சிரட்டையில் அடிப்பகுதி 3 கண் வச்ச மாதிரி இருக்க பகுதியே எடுக்காதீங்க, கண் இல்லாத பகுதியை எடுத்துக்கோங்க. இந்த சிரட்டையை நம்ம கேஸ் அடுப்பு மேலே நிறுத்தி வைக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி கிரில்டு சிக்கன் பண்ணுற கம்பி இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சுட்டு அது மேலே இந்த சிரட்டையை வச்சு தண்ணி ஊற்றி டீ தூள் போட்டுங்க. அது லைட்டாக கொதிக்க வருது பாருங்கள். இந்த மாதிரி கொதி வந்த பிறகு நீங்கள் பாலை ஊற்றிட்டு அது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். உங்கள்கிட்ட நான் கொதிக்கிற இது வேணாலும் காமிக்கல, ஏன்னா இந்த சின்னதாக இருக்குது இல்லைங்களா இந்த சிரட்டை, அதில் கொஞ்சமாக லைட்டாக வீரலில் ஒழுக ஆரம்பிச்சிது. அதனால் டக்குன்னு கொதி வந்த உடனேவே நான் அதை எடுத்து வடிகட்டிட்டேன். ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இந்த மாதிரி சிரட்டையில் குடிக்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள். இதில் பாலுக்கு பதிலாக நம்ம தேங்காய் பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம ரொம்ப டென்ஷனாக இருக்கும்போது டீ குடித்தா கொஞ்சம் டென்ஷன் குறையும்னு சொல்லுவாங்க. அதுலேயும் நம்ம இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு குடிக்கும்போது நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சியே வரும். டீ ரெடி ஆயிடுச்சு, நான் குடிக்க போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். சில சமயம் நம்ம தேங்காய் உடைக்கும் போது ரொம்ப முத்தின தேங்காவாக இருந்தால் அது நம்மளால் கீறி எடுக்க முடியாது. அதுக்கு நம்ம இந்த மாதிரி அடுப்பு மேலே டைரெக்டாக வைக்காமல் இந்த மாதிரி இரும்பு கம்பி ஏதாவது வச்சு அது மேலே வச்சுட்டு சிருந்தியில் ஒரு 3 நிமிஷம் அப்படியே இருந்துச்சுன்னா தேங்காவை நீங்கள் ஈஸியாக கீறி எடுத்துடலாம். கஷ்டமே படாமல் அழகாக ஈஸியாக கீறி எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதையும் பார்த்துடலாம். நம்ம மீன் வாங்கிட்டு வந்து அதை கழுவி பாதி எடுத்து வச்சுட்டு பாதி செய்யும்போது அதை அப்படியே எடுத்து வைக்காமல் மசாலா தடவி எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம எப்போ வேணாலும் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட பசங்களுக்கு மீனை வறுத்து கொடுக்கலாம். அந்த மாதிரி வறுத்து கொடுக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் மசாலா போட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். மசாலா நல்லா ஊறிக்கிட்டு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த fishfry. இது கூட ஒரே ஒரு சின்ன வெங்காயம் எதனா இருந்தால் அதையும் போட்டு இடிச்சிக்கலாம். எங்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் போடலை. நீங்கள் ஒரு 4 பல் பூண்டு நல்லா இடிச்சிக்கிட்டு ஒரு 3 டீஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, ஒரு தக்காளி 1 டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கூடவே ஒரு பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. அது எல்லாத்தையுமே இந்த தக்காளி மசாலா எல்லாத்தையுமே கையால் பிசைய முடிஞ்சால் பிசைஞ்சிக்கோங்க. இல்லைன்னா கீரை கடையிற மத்தால் அதை நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அடித்து எடுத்துக்கிறதுல நம்ம கழுவி வச்சுருக்கிற மீன் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்துக்கோங்க. கலந்துட்டு எந்த அளவுக்கு நீங்கள் செய்ய போகிறீங்களோ அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் நம்ம ஃப்ரிட்ஜில் போடும்போது இந்த மீன் வந்து நல்லாவே ஊறிக்கிட்டு இருக்கும். எப்போ வேணாலும் நம்ம இதை மாதிரி எடுத்து செய்யலாம். அதே மாதிரி இந்த மாதிரி ஊறிட்டு இருக்க மீனை மறுநாள் எடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது இந்த மாதிரி ஐஸ் கட்டி மாதிரி இறுகி போயிருக்கும். அந்த மாதிரி இறுகி இருக்கும்போது அதை டக்குன்னு மெல்ட்டாக வைக்கிறதுக்கு நம்ம சுடுதண்ணியெல்லாம் வச்சிடக்கூடாது. அப்படியே ரூம் டெம்பரேச்சரில் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுடணும். அப்படி இல்லைன்னா நம்ம அரிசி கழுவுற தண்ணி இருந்தால் அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு அதில் இந்த கிண்ணத்தை எடுத்து வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே மெல்ட்டாகி வந்துடும். இதுக்காக நம்ம சுடு தண்ணிலாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம அரிசி கழுவுற தண்ணியை கீழே ஊற்றுவோம் இல்லைங்களா, அது வேஸ்ட்டாக தான் போகும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ஐஸு போயிட்டு இப்போ நம்ம வறுக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த அரிசி கழுவுன தண்ணியை நம்ம வேஸ்ட்டாக கீழே ஊற்றாமல் இந்த மாதிரி காய்கறி அலசுறதுக்கு, வெங்காயம் அரியறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாகவே இருக்கும்.
இந்த மாதிரி செய்யறதுனால நம்மளுக்கு டைமும் சேவு, வாட்டரும் சேவ் ஆகும். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு தான் பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி பவுடர்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா துணி பவுட்ரு அதை கட் பண்ணி அப்படியே எடுத்து வைக்காமல் ஒரு டப்பாவில் கொட்டி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு இடமும் அடைக்காது. இந்த பவுடரை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வசதியாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இந்த துணி பவுடரை பாக்ஸில் கொட்டி வச்சிட்ட பிறகு அந்த கவரை வீணாக தூக்கி போட்டுறாதீங்க. நம்ம அதை ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு பயன்படுத்த போகிறோம். இந்த மாதிரி கொட்டி முடிச்சிட்ட பிறகு இந்த கவரை நீங்கள் ஒரு பூஜை சாமான் தேய்க்கிறதுக்கோ இல்லை உங்களுடைய பாத்திரங்களை தேய்க்கிறதுக்கோ கூட ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் பண்ணலாம். அப்படிலாம் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ இதை வந்து நம்ம நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கீழே கொட்டி இருக்குதுன்னு. இதை வந்து இந்த கவரை கட் பண்ணும்போது அதுலேருந்து கொட்டினது தான் இது. அதனால தான் இதில் எவ்வளோ பவுட்ரு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த கவரை என்ன பண்ண போகிறோம்னா நம்ம துணி துவைக்கக்கூடிய வாஷிங் மிஷினில் துணிங்களுக்கு நடுவில் தான் நம்ம போட்டு வைக்க போகிறோம். இது வந்து நல்ல ஒரு ஸ்க்ரப்பராக யூஸ் ஆகும். நம்ம சாதா துணிங்களாக இருந்தாலும் அதை வந்து ப்ரெஷ் பண்ண மாட்டோம் மிஷினில் போடுறதுனால. அப்படி இருக்கிற துணிங்களுக்கு நடுவில் இந்த மாதிரி நம்ம போட்டு வைக்கிறதுனால அது ஒரு நல்ல ஒரு ஸ்க்ரப்பராக மாறி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பிசு பிசுன்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அதில் சோப்பு தூள் இருக்குது. இனிமேல் இந்த மாதிரி கவரு கீழே தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு நல்ல விதமாக யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இதே மாதிரி நம்ம லிக்விட் வாங்கிட்டு வந்தாலும் அந்த லிக்விடையும் அப்படியே தான் தூக்கி போடுவோம். அதுக்கு பதிலாக அந்த கவரில் இருக்கிற மீதி இருக்கிற அந்த லிக்விடை இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் தண்ணி ஊற்றி நல்லா குலுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த லிக்விடை ஊற்றி வச்ச இந்த பாட்டிலை நம்ம பாத்ரூமில் தான் வைக்க போகிறோம். இந்த மாதிரி எதுக்கு இது யூஸ் ஆகும் பாத்ரூமில் அப்படின்னா நம்ம எப்பயாவது நம்மளுடைய இன்னர்ஸ் ஆகட்டும் குழந்தைங்கக்கிட்டேயே கூட இந்த மாதிரி வெய்ய நாளில் இன்னர்ஸை துவைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து காய போட சொல்லணும். அந்த மாதிரி செய்ய சொல்கிறதுனால குழந்தைங்களுக்கு வேலையில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு வரும். அது மட்டும் இல்லாமல் அதனால் என்ன பலன் அப்படின்றதையும் பயனுன்றதையும் அவங்களுக்கு அது புரியும். இந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸை வந்து நாம் தான் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் இதை ஒரு ஹேண்ட் வாஷாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். நம்ம தவா மேலே மூடக்கூடிய இந்த மூடியில் அந்த பிசுக்கு எல்லாமே ஒட்டிக்கிட்டு இருக்குது. நம்ம சாதாரணமாக கழுவி வச்சுடுவோம், ஒன்றும் அழுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இந்த மாதிரி இந்த லிக்விடை போட்டு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய டீ தூளை இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி கொடுக்கும்போது அது மேலே இருக்கிற அந்த பிசு பிசுக்கும் போயிடுது. தவா மூடியும் நல்லா பளிச்சுன்னு இருக்குது.
நீங்களும் இந்த டிப் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பொருளை வச்சு தான் சொல்லியிருக்கிறேன். நான் சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்றதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இந்த மூடியில் விளிம்பில் இருக்கிற கரைகளும் போயிடுச்சு. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.